நண்பர்களே, இந்த வீடியோவில் திருப்பூரில் வேலை தேடுற, அதுவும் ஸ்டாஃப் லெவலில் வேலை தேடுற, அதுவும் திருப்பூர் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் அதிக சம்பளத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வேலைவாய்ப்பு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. அந்த விஷயந்தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். மொத்தமாக நம்ம GVS Jobsல 279 நிறுவனங்களில் இன்னைக்கு டேட்டில் வேலைவாய்ப்பு இருக்குது. எல்லா HIGH SALARY வேலைவாய்ப்பு தான். Merchandising department, fabric department, production department, accounts டிபார்ட்மெண்ட்னு அனைத்து டிபார்ட்மெண்ட்லேயும் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு அதிக சம்பளத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகிலேயே இருக்குது. அதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டு. இப்போ நான் பேச பேசவே சைடு ஸ்க்ரீனில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் இருக்கிற வேலைவாய்ப்புகளே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த வேலைவாய்ப்புலாம் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. நம்மளோட மொபைல் ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே போதும், என்னென்ன வேலைவாய்ப்பு உங்களுக்கு நியர்பையில் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் GVS Jobsன்னு கொடுத்தீங்கன்னா போதும், நம்ம ப்ளே ஸ்டோரில் நம்ம மொபைல் ஆப் வந்துடும். இல்லை நம்ம வெப்சைட்லேயும் பார்க்கலாம். கூகுளில் GVS Jobsன்னு கொடுத்தீங்கன்னா நம்ம வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். www.gvsjobs.ind.in open ஆயிரும். உங்களுக்கான வேலைவாய்ப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு ஆப்பு ஓப்பன் பண்ணல, வெப்சைட் ஓப்பன் பண்ணல, சிம்பிளாக நான் என்ன பண்ணுறது அப்படின்னா நம்மளோட கால் சென்டர் நம்பர் இருக்குது, 9629222277. கால் பண்ணிங்கனாலே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் உங்களுக்கு ரொம்ப நியர்பையில் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் உங்கள் மொபைலுக்கே வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சிருவாங்க. 2 நாட்களில் நீங்கள் அந்த வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். மிக பெரிய நிறுவனங்கள் தான் ஜிவிஎஸ்ல இருக்கிற அனைத்து நிறுவனங்களுமே. கடந்த 15 வருஷமாக வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக இருக்கிற வேலை வாய்ப்பு தகவல் மையம் உங்களுக்கு உங்கள் நண்பர்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஜிவிஎஸ்ல கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் அவங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் கடந்த 15 வருஷமாக ஜிவிஎஸ் வேலை வாய்ப்பு வழங்கிட்டு இருக்காங்க. இந்த தீபாவளி முடிஞ்சும் தினமும் 20லிருந்து 30 பேர் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்குற நீங்களும் நாளைக்கே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.